சரிகமப சீனியர் சீசன் ஃபைவின் வெற்றியாளராக சுசந்திகா அறிவிக்கப்பட்டுள்ளார். ஜீ Tamil தொலைக்காட்சியில் ஆறு மாதங்களாக நடைபெற்று வந்த சரிகமப நிகழ்ச்சியின் மாபெரும் இறுதி சுற்று நேற்று மாலை மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இரவு பனிரெண்டு மணியை நெருங்கும் போது மக்களின் வாக்குகள் மற்றும் நடுவர்களின் மதிப்பெண்கள் அடிப்படையில் வெற்றியாளர்கள் அறிவிக்கப்பட்டனர். இந்த சீசனின் வெற்றியாளர் சுசந்திகாவுக்கு பரிசாக அறுபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள புதிய வீடு வழங்கப்பட்டது. இரண்டாவது இடம், அதாவது முதலாவது ரன்னரப்பாக இலங்கை சபேசன் தேர்வு செய்யப்பட்டார். அவருக்கு பத்து லட்சம் ரூபாய் பணப்பரிசு வழங்கப்பட்டது. மூன்றாவது இடத்தினை சின்னு செந்தமிழன் பெற்ற நிலையில் அவருக்கு மூன்று லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்கம் பரிசாக வழங்கப்பட்டது. இந்த சரிகமபாவின் கோல்டன் வாய்ஸுக்கான விருது பவித்ராவுக்கு வழங்கப்பட்டதுடன் அவருக்கு ஐந்து லட்சம் மதிப்புள்ள தங்கமும் பரிசாக வழங்கப்பட்டது. சரிகமப நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து போட்டியாளர்களுக்கும் ஒரு கதை கஷ்டம் இருந்தது என்பதுதான் உண்மை. அந்த கஷ்டங்களை எல்லாம் மறைக்கும் தருணமாக இந்த இறுதி சுற்று போட்டி தொடர் அமைந்திருந்தது. இந்த நிலையில் வெற்றியாளர்களுக்கு வாழ்த்துக்கள் குவிந்து வருகிறது.